ஃபர்ஸ்ட்ல ஹாரர் கேமா? இது என்ன புதுசாக இருக்குது? இது வரைக்கும் ரன்னிங் கேம் தானே பார்த்தோம். எப்போ இந்த ஹாரர் கேம் வந்துச்சுன்னு தெரில. பட் இன்னைக்கு நம்ம சேனலில் 5 மாதம் கழிச்சு ஒரு கம்பேக் வீடியோ போட போகிறோம். இந்த சப்வே சர்ஃபர்ஸ் ஹாரர் கேம்னு எழுதி வச்சிருக்கு டிஜே.
எஸ், டிபி தான் விளையாட போகிறாரு.
எப்படி இந்த கேம் இருக்குன்னு உள்ளே போய் பார்த்துடலாமா?
எஸ்,
மொதல் டேலே எஸ்கேச்சு, ஃபஸ்ட்டு ட்ரையில எஸ்கேப் பண்ண முடியாதுன்னு பார்ப்போம்.
அவ்வளோதான்.
ஏன் சென்சிட்டிவிட்டினா கொஞ்சம் நல்லா பவர் அதிகமாக வைங்களா. ஓகே, அடுத்தது
சாதாரண இதை மெனு இல்லை.
கேமரா ஸ்பீடு Smooth x. Okay.
Okay, இதில் இந்த ஒருத்தர் துரத்தானே அவன் தான் வில்லனா?
எப்பா பாஸ் தரலையே. இந்த அவன் தான் இல்லைனா இருப்பான், அவன் தானே இந்த கேமோட வெளியே. என்னடா
என்னதுடா இது? பெயிண்ட் அடிக்கிறது தானே?
I found my spray. Now I can do what I love so much.
Jack, great. I found my spray. Now I can do what I love so much.
Paint the wagons. Ha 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 ha.
Paint the wagons.
இது ஜாக் இங்கே பாரு, எல்லோக்கு ஸ்டியரிங்கு ரெட்,
எனக்கு லைட்டாக கிளார் அடிக்குது. எல்லோ கலர் இதுக்கு. ஸ்டேரிங்கில் ஹர்திக் பாண்டியா கழுத்தில் இருக்கும்ல அந்த சிம்பிள்.
சரி ரெட்டுக்கு கிரீடம், ப்ளூக்கு அது பேர் என்னடா, ஸ்கெலட்டன்.
கிரீடம், எலும்புக்கு மண்டை ஓடு, ஸ்கல்.
ஞாபகத்தில் வச்சுக்கோ, ஸ்கல்லு ஞாபகத்தில்.
அதை பண்ணாதான் இந்த கேட்டு திறக்கும் போல. இந்த சைடு வந்து
இது ரெட்டுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க?
ரெட்டுக்கு வந்து இது கிரீடம்,
ரெட்டுக்கு கிரீடம். ஓகே, க்ரௌன் போட்டாச்சா? ஸோ மறக்காம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா இப்போ தான் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கம்பேக்குங்க, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம்.
இதுக்கு தான் மண்டை ஓடு.
சொல்லுங்க, because 5 மந்த்ஸாக வீடியோ போடல, பயங்கர ஒர்க் லோடு. கிரீடமா?
ஆமாம், இது looks like I have to do something to get the door to open.
Looks like I have to do something to get the door open. What? What? I need to find out.
What? Blue இல்லை, அது தகரம். ஆஹா, என்ன ரத்தமா அது?
இதெல்லாம் என்னடா இது? இல்ல
டேய் குருவி, சி கோழி.
கோழி,
இங்க போட்டாச்சு.
கோழிக்கு குருவிக்கு டிஃப்ரெண்ட் தெரியாதவனா இருக்கான் அவன்.
வேற வேற வேற.
தகர டப்பா, தகர டப்பா.
Who is smart?
I am smart.
I am smart. Haha
அட போடா டோமரு ஜாக்கு.
ஆஹா, இன்னும் இருட்டா இருக்கு.
ஓடி என்னடா இது?
Loading screen. அடுத்த அடுத்துக்கு வந்துட்டோம்.
டேய் தாம்சன், தாம்சன் அண்ட் his
டேய் டேய் ஏன்டா இடிச்சுக்கிட்ட?
D Thomson and his friends.
என்ன ரீஸ்டார்ட்னு வந்துருச்சு.
இங்க டேய் தாம்ஸ், சி தாமஸ் ரா, சாரி தாமஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, தெரியுதுடா.
யாருன்னு தெரியுது அதுல? 6 6 6 6. அங்க கோடு சை என்னமோ போட்டுருந்தாங்க இப்ப நம்பரு 6 2
2
6 2. யாரா அவன்? அந்த போலீஸ்கார மாதிரியா இருக்கா? இருக்கலாம். 6 2 7. Just miss pass. 8 6 2 7 8 7 8 6 2 7 8 6 2 7 8 6 2 7 8 8 6 2 7 8 8 6 2 7 8 8 6 2 7 8 8 6 2 7 8 8. ஞாபகம் வச்சுக்கிட்டியா? 6 2 7 8 8. டேய் தாமஸ், நம்ம நல்லா 6 2 7. ஏன்னா தாமஸ் அந்த சபை சபை இருக்காங்க.
கொடுத்துருக்காங்க பாத்தியா?
6 2 5 தான்.
From the numbers? I definitely saw these numbers somewhere.
5 5 டேஷா 6 டேஷாடா?
Okay, நான் பார்த்துட்டேன்.
5 தான் இருக்கு.
இப்போ வந்து இது வந்து இதை கிளிக் பண்ணுறது என்னடா இவ்வளோ கஷ்டமா?
அந்த இதை கரெக்டாக 6 2.
இப்படியே கிளிக் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது தேடி 2
சும்மா எங்கே வேணா அழுத்தலாம் போல.
இல்லை
எங்கே வேணா அழுத்துறா. அங்கே வச்சுட்டு
என்ன இவ்வளோ லேட் ஆகுது? 6 2 7
7 8 8.
8 8.
முடியல.
கரெக்டான கோடு தானே?
கரெக்டு தான் நினைக்கிறேன். நீ தானே சொன்ன.
ஆ, நம்மளாம் யாரு?
My memory is not that bad.
கரெக்டாக. My memory is not that bad, I am proud of my.
I am proud of myself.
ஏய், அதை நான் சொல்ல guitar.
டேய் டேய் டேய்
Guitar. Interesting.
Interesting.
Interesting. What can I do?
What can I do with this? இன்னொருத்தனை கூப்பிடலாமோ?
இந்த சப்வே சர்ஃபர்ஸில் கித்தார் வச்சிருப்பாங்க. இந்த கித்தார் வச்சுட்டு எவன் இருக்கா அந்த சப்வே சர்ஃபர்ஸில்?
ஒருத்தன் முடி கூட ஒரு மாதிரி இதாக வச்சிருப்பான்ல, அசல் கோளாறு மாதிரி.
அசல் கோளாறாக தான் இருப்பான் அவன். ஓகே, இங்கே சைடில் வேற என்ன இருக்குது? இங்கே இருக்கா? இல்லை. இங்கே இருக்கா? இல்லை.
நோ நோ நத்திங். இது மேலே என்னமோ இருக்குடா.
ஏய், அங்கே என்னமோ இருக்குடா. மேலே ஏறதுக்கான பாதை. இது ஃபஸ்ட்டு இதை பார்த்து வந்துடலாம். என்னடா இது பல்லு போல.
ஓ, இங்கே வைக்கணுமோ?
Looks like they are hungry. I guess I need to feed them something.
I guess I need to feed them something.
ஓ, இவனுக்கெல்லாம் பசிக்குதான்.
அப்போ இத்தனை
இந்த பல்லுக்கெல்லாம், இந்த பல்லுக்கு நம்ம ஏதாவது ஃபீட் பண்ணணுமா?
இந்த ஸ்ப்ரேவை கூட போடலாமோ?
ஓகே, ஃபீட் பண்ணுறதுக்கு இந்த ட்ரெயினுக்குள்ள வந்து ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் இந்த ஸ்ப்ரே இருக்கோ.
Click.
This sound usually means
The sound.
Something has I need to check the wagons.
ஏய் அங்கே பாரு, ஹிண்ட்டு
இதில் வந்து செக் பண்ணணும்.
wagons.
X mark.
Okay, wait பண்ணு.
ஏய், என்ன எக்ஸ் மார்க் ரெண்டு இடத்துல இருக்கு. ஸ்ப்ரே அடிச்சா வெடிச்சிருமோ?
I'm not sure.
I'm sure, but I think I can now find out what's inside the wagon.
Now find out what's inside the wagon.
Oh, இந்த காயின் தான்டா மெயின்.
காயின் வச்சு என்ன பண்ணோம்? கோழி.
காயின் இப்போ பாரு, இந்த கிட்டார் வச்சு என்ன பண்ணதுன்னு கேட்டல.
ஐயோ, துரத்துதுடா. என்னடா பண்ண, என்ன ஆச்சு?
இல்ல.
இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
யாரா அது?
இல்ல, அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது ஃபர்ஸ்ட்?
மெண்டலுக்கு போற சுண்டலா இருக்கு. இங்க இங்கெல்லாம் இருக்கு பாரு.
ஃபர்ஸ்ட் ஓ, ஏ, அங்க ஒரு இது இருக்கு பாரு.
இங்கே ஒரு லேப்டாப் இருக்குடா.
6 பொருள் கண்டுபிடிக்கணும்.
ஓகே, இந்த லேப்டாப்பை ஆன் பண்ணிப்போம்.
This sound usually means that something is wrong.
தேவையில்லாத வேலை பார்த்துருக்கேன்.
I need to check the wagons.
இரு இரு, நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த இங்கே ஒன்று இருக்கு பாரு கித்தாரு. மேபி எனக்கு தெரிஞ்ச அந்த காயினை மட்டும் தான் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எப்படி எடுக்கிறது?
புரியுதா? அதை நம்ம அடுத்த இதை பார்த்தோம். அடுத்த பிரச்சனை.
What can I do?
அடுத்தது அங்கே ஒரு லேப்டாப் இருக்கு. இப்போ அந்த லேப்டாப்பில் போய் நம்ம ஆன் பண்ணோம். மறக்காம வீடியோ லைக். 7 இதோட அடித்தா 8.
8.
இப்போ நம்மளுக்கு 8 காயின் வந்து கிடச்சிருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த 8 காயின் தான் ஃபீட் பண்ணுமா நினைக்கிறேன். ஓகே, போயிடா, ஃபீட் பண்ணி 1.
Yes, I need to feed them something.
ஆ பாத்தியா, நம்மளோட கணிப்பு என்னைக்கு கரெக்டாக இருந்துக்குடா டிஜே. ஸோ
இதை போட்டால் தான் திம்பாங்களோ?
சப்வே சர்ஃபர்ஸில் ஒரு ஆறரை கேமும் ஒரு பசில் ஒரு மொக்க பஸ்ஸில் தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
Enjoy, Hungry Spades. Next level.
Enjoy hungry Spades. இல்லை, இது என்ன ஹாரர் கேமு?
கொஞ்சம் மொக்கையாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆஹா, ஒன்றுமே தெரியல.
பாய்ஸ், மழை பெய்யுது.
Great weather. I love the rain.
I love the rain but I don't like the dark. இவனுக்கு மழைனா பிடிக்குமா, ஆனால் டார்க்னா பிடிக்காதான். லைட்டாக
என்ன அதுக்குள்ள அடுத்த கதவு. இதுலேயே ஏதாவது பசில் இருக்குமே.
பாஸ்,
என்னமோ கருப்பு கருப்பாக இருக்கு.
இந்த டோரை ஓப்பன் பண்ண முடியல. என்னடா எல்லாமே இருட்டாக இருக்கு, எல்லாமே இருட்டாக இருக்கு, ஒன்றுமே தெரில. இங்க என்னமோ இருக்குடா.
What is this? எங்கடா இருட்டு அநியாயத்துக்கு இருக்கு. ஏதாவது தெரியுதா?
அதே சீக்ரெட் டோருடா.
டேய், என்ன
நீட்டாக இந்த வீட்டுக்குள்ள ஓடணும். வீடு தானே, ஏதோ ரூம். இங்கே பாருடா, தாமஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் வர அந்த ட்ரெயின்.
என்னடா இது?
I can't see anything here.
Thomas and ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து I can't see anything here.
I need to turn on the light.
I need to turn.
Light Light on பண்ணுமாப்பா தம்பி? ஆன்னு.
ஏய், இது ஏதோ வீடுடா.
இங்கே டிவிடா, இங்கே டிவி இருக்குடா.
ரூம். டிவி ஆன் பண்ணு. ஏய், என்னடா தாமஸ், டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
ட்ரெயினுக்கு பேய் பிடிச்சிச்சு. ட்ரெயின் அந்த பையனை துரத்திட்டு ஓடுது. அந்த பையன்
சூச்சு சார்லஸ் மாதிரி இருக்கு.
சார்லஸ். ஓகே, அவன் எப்படி கத்திட்டு போறான் பாரு.
பாம்பு மாதிரி வருது. எனக்கு ஒண்ணுமே
அப்படியே அவனை பிடிச்சி அப்படியே சாப்பிட்றது.
என்ன நெருப்பு வருது?
இந்த சைடு வந்து பம்கின் வந்து இன்னொருத்தனை துரத்துது. சப்வே சர்ஃபர்ஸ் வேர்ல்டில் வந்து என்னமோ நடக்குது பிரச்சனை கைஸ். அந்த சப்வே சர்ஃபர்ஸ் வேர்ல்டில் இருக்க பிரச்சனையை வந்து நம்ம தீர்த்து வைக்க தான் நம்ம ஹீரோ ஜாக் வந்து புறப்பட்டுருக்காரு. சப்வே சர்ஃபர்ஸ் கேம் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த இதை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த போலீஸ்காரன் என்ன பண்ணிட்டான், தில்லுமுழு பண்ணிட்டான்.
அதனால வந்து ஐயோ, நம்ம ரொம்ப இருக்காங்க. கோழிக்கால், கோழிக்கால், எவனோட கை கால் வலி இருக்குடா. இங்க ஒண்ணு இருக்கு பாரு. இது எவனோட காலு கையோ? இது வாய மனுஷனோட கால் கை. இது எவனோடதுன்னு தெரியல. இது நான் பயப்படுகிறேன். அதான் இல்ல, வா. என்ன முடிச்சு முடிச்சு போ. என் பையன் வேற சுத்திட்டே இருக்கான். பயமா இருக்கு. தெரியல, ஏதாவது முடிடா முடிடா முடிடா.
வேற
இங்க புக் ஷெல்ஃப் தான் இருக்கு.
ஒரு அந்த ப்ளூ கலர் புக்கை மட்டும் எடுக்க முடியுதுன்னு பேரு. எதுவும் டோர் திறக்கிற மாதிரி வைப்பாங்க. என்ன கிராணிய காப்பியா? டேய்
எப்படிரா தம்பி?
ஆஹா, என்னதுடா இது?
Light on.
God, this is my friend Gerald.
இதுதான் இது ஏதோ ஒன்று.
ஜெய்ஜென்டிக்கா
Hector's handiwork? Oh,
plan பண்றாங்க.
maybe I can revive him somehow.
இது அந்த இன்ஸ்பெக்டரோட
ஏய் எவன்டா அவன்?
தன்னாரி தாளுங்க தாள.
ஏய் இவனை தான்டா சொன்னேன் அசல் கோளாறுன்னு.
இவன் என் நண்பன்டா.
சி இவன்ட்ட கிட்டார் இருக்காது, இவன் ரேடியோ தானே வச்சிருப்பான். நான் மாத்தி சொல்லிட்டேன் காய்ஸ். என்ன செத்து போய் கிடக்கான். இது என்ன செட் பண்ணா எந்திரிச்சிருவானா? என்னடா நியாயம்? டேய் டேய், நியாயமே இல்லாம பண்ணாதீங்கடா.
I put everything in place, but nothing.
Put everything
But nothing worked.
Maybe I need to
Maybe இன்னொன்னு யா
சாலா இருக்கு, போட்டு அறுத்து வச்சிருக்காங்க.
Hi, Jack.
உயிர் வந்துரு.
You are my savior.
You are my saviour.
You can take my girlfriend. You deserve it.
என்ன
You deserve it.
Inspector Hector has gone mad. He is obsessed with
இதோட முடிய போதா
தெரியல.
wagons. He makes monsters out of
Chapter 1?
He makes monster out of them.
them. He also wanted to make a monster out of me.
Wagon அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மான்ஸ்டர் Create பண்றானா.
Black, strong, agile, like me.
இல்லடா பிளாக்குங்கிறான்.
But you saved me.
I like me but ஆனா நீ என்னை காப்பாத்திட்ட man.
Then we need to stop him.
Yes, but not us.
நம்ம அவனை நிறுத்தணும்.
You. You are the main character of the game.
நீ தான் அந்த கேமோட main character.
And I have to run because I am black, strong, agile.
இங்க பாரு, இவன் கருப்பா இருக்கானா, அதனால நீ தான் மெயின் கேரக்டர்னு நம்ம சப்வே
ஆ
I hope you know how to use it.
சஃபரோட hero Jackie கிட்ட சொல்றான். யாரா அவன்?
என்னடா மெயின் கேரக்டரு? அப்புறம் மெயின் கேரக்டர் தான்.
இதுலடா சாவி.
ஏய்
இந்த சாவிக்காக
எங்கடா நம்ம டாப்ல நிக்கிறோம்?
எவ்வளோ பாரு.
ஏய் அங்க ஏதோ கம்ப்யூட்டர் மாதிரி இருக்கே பின்னாடி.
லே தாமஸ், போற வரைக்கும் எந்த வேலையும் பண்ண மாட்டீங்களே. போற வரைக்கும் கம்முன்னு இருந்து கைஸ்.
தாமஸ் வருவானா?
தெரிலடா
என்னடா? ஓ பாதை இருக்கு.
தாமஸ். ஐயோ, மழை சவுண்டா? நான் கூட யாரனோன்னு பயந்துட்டேன்.
இந்த சாவி எடுக்க தான் இது வந்தோமா?
அதுக்குதான் அந்த சாவி எடுக்கிறதுக்கு எவ்வளோ. டே டே போலீஸ்காரா,
ஆ போலீஸ்காரன்டா. டேய் கிட்டார் வச்சு ஒரே போடா போட்டு தருகிறேன். Hector, I finally met you, you little.
I'll kick your ass, Wagonophile.
I will kick your ass wagon fail.
Sasha was
வேணோ
வேகனோ ஃபெயில். வேகன்.
இவன் பேர் எக்டாரா லிப்ஸாஸ்லாம் ரைடு எட்டு. நீ பால் குடிச்சாங்க taste my Guitar.
Taste my guitar, bitch.
N guitar வந்து டேஸ்ட் பண்றாங்க.
மத்தவங்களை அடிக்கணும்.
இதுலடா ஜம்ப் பண்ணலாம் கொடுத்துருக்காங்க.
ஏய் அதை அடிடா அவனை.
பாக்குறானா?
அங்க என்னமோ இருக்குடா. வா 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 வா.
புடிடா, அங்க போடா. அடி, அதை புடிடா. அப்பாடி குழம்பிட்டான். அடி அடி அடி, அடிக்க மாட்டேங்கிறான்டா.
போடுறா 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 போடுறா. அடி.
மேல குதிச்சு குதிச்சு சாப்பிட்றா டேய் அவனை.
வா, போடு. என்னடா என்னடா நடக்குது இங்க?
என்னடா என்ன நடக்குது? அதான்
என்னடா டக்கு டக்கு முடிச்சிடறான்.
என்ன நடக்குது ஆக்சுவலி பண்ணிட்டு சொல்லி திருப்பி டைலாக் பேசாதான் கடுப்பாயிருவேன். அப்பாடி போறா ஜம்ப.
இவன் குதிக்கும் போது குதிக்கணும் கரெக்டா. அங்க அவன் வந்திருக்கு பாரு. புடிச்சிட்டானாப்பா? அப்பா.
ஓ, அதை புடிச்சாவன் மண்டை குழம்புறான்டா டேய்.
ஆ
That's the matter.
புடிச்சிட்டானாப்பா? ஐயோ. ஆ ரிவர்ஸ்ல வந்து பிடிச்சிட்டோம்.
அடி அடி அடி, வேற எங்கேயாச்சும் அழுத்து ப்ரோ. ஏ எங்க பாரு, சைட்ல அழுத்து, சைட்ல அழுத்து. இங்க பாரு, பாதி லைஃப் அவனுக்கு காணோம். அதை புடி, அதை புடி, அதை புடி.
அதான் லைஃப் குறையுது. இவன் குதிச்சானா குதிக்கணும்.
ஓகே, வேகம் வேகம். ஆஹா,
குதிக்கிறது போல மாத்தி கிளிக் பண்றேன்டா.
அடி அடி, சைட்ல அழுத்து. ஆ
சைடில் அடிச்சாதான் அடி விழுதாடா. நான் இப்போ அது தெரியாம அதை கிளிக் பண்ணிட்டு இருக்கேன். ஜம்ப்பு ஓடுறா.
ஆஹா,
ஐயோ ஓட முடியாது அதுல.
ஏன் ஓட முடியலையா?
செத்தடாடே நீ காலிடா. வா
அவன் ஜம்ப் பண்றப்போ பண்றா.
ஜம்ப்பு.
அவன் இடம் அப்படியே.
அது சபே சபஸ் சாங் வேற போடுறாங்க. எதா இருக்கு
அப்பா
கரெக்ட் ஜம்ப்புல.
யா யா, அவ்வளோதான், சாவ போறான் அவன்.
எஸ்கேப், கிரேட் எஸ்கேப். சாவுடா டேய்.
இரு, ஐயோ இன்னும் கொஞ்சம்.
எழுத்து நம்மளுக்கும் எழுத்த குறைச்சிருவாடா நீங்க.
ஆ அப்பாடி, நமக்கு இன்னும் இருக்குல்ல.
வாடா செத்தடா நீ.
என்னடா ஆச்சு?
வெற்றி. நீ என்னை இந்த வாட்டி தோக்கடிச்சிடாடா, நான் அவனை திரும்ப மீட் பண்ணுவேன். அன்னைக்கு நான் அவனை தோக்கடிப்பேன்டா.
I will take revenge on you for everything you.
இது நிறைய பேர் சொல்ற டைலாக் தான்டா.
இல்ல
ரிவேஞ்ச் எடுப்பேன். என்னடா திரும்ப பிளாக் ஃப்ரெண்ட், என்னடா பிளாக் ஃப்ரெண்டுங்கிறான்.
டேய், என்ன பறந்து போறான்? பறந்து போலப்பா தம்பி, நான் மிதந்து போறேன். சாப்டர் 1 முடிஞ்சிருச்சா?
யா ஸோ இந்த கேமை போட்டதுக்காக மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கேமோட சாப்டர் 2 சீக்கிரமாக போட்டுடலாம்.
ஒரு மாதிரி சிம்பிளா.
ஸோ மறக்காம இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, tata, bye, see you.
Tata, bye bye, see you.